இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மக்காசோளம், சோளம் மற்றும் கம்பு விதையின் வகைகள் மற்றும் அதன் முக்கியத்துவம் குறித்து திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் வேளாண் அறிவியல் நிலையம் பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் பி. மீனா குமாரி அவர்கள் தரும் தகவல்கள்.
வேளாண் தொழிலில் மிக முக்கியமான இடுபொருள் வந்து விதையாகும். அந்த விதை வந்து ரொம்ப தரமான விதையாக இருக்கணும். எதுக்கு நாம் தரமான விதைக்கு போகணும் அப்படின்னா, தரமான விதை அப்படின்றது நல்ல முளைப்பு திறன் இருக்கிறதா இருக்கணும், நல்ல வீரியமிக்க விதையாக இருக்கணும், பூச்சி நோய் தாக்குதல் இல்லாததாக இருக்கணும். இதை விட முக்கியமானது மரபு தூய்மையான விதையாக இருக்கணும். சரி, மரபு தூய்மையான விதைனா என்ன? மரபு தூய்மையான விதை அப்படின்னா அதனோட ஜெனட்டிக் பியூரிட்டி அது வந்து 100% இருக்கணும். அப்படி இருக்கிறதுனால அந்த விதையை வந்து நீங்கள் சாகுபடிக்காக பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த பயிர்லேருந்து கிடைக்கிற கதிர்கள் மற்றும் தானியங்கள் ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாம் எதிர்பார்க்கிற மகசூலையும் பெற முடியும். ஒரே மாதிரி தானியம் கதிர் இருக்கிறதுனால மார்க்கெட்லேயும் உங்களுக்கு நல்ல விலைக்கு போக அதிக வாய்ப்பு இருக்குது. சரி, அதிக முளைப்பு திறன் அப்படின்னா முளைப்பு திறன் நல்லா இருந்தால் தான் நம்ம காட்டில் விதைக்கிற போது கேப் இல்லாமல் வந்து நல்லா முளைக்கும். அப்படி இருக்கிறதுனால தான் நாம் சரியான மகசூலை பெற முடியும். சரி, அடுத்து அதிக வீரியமிக்க விதைகள். வீரியமிக்க விதைகள் இருந்தால் தான் விதைகள் முதல் இடுபொருளாக இருந்தாலும் மற்ற இடுபொருட்களான நீர், உரம், அப்புறம் பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் இவை அனைத்தையும் வந்து சரியாக பயன்படுத்தி அந்த வீரியமிக்க விதைகள் நமக்கு மிக அதிக மகசூலை தரக்கூடியது. அதே மாதிரி பூச்சி நோய் தாக்குதல் இல்லாத விதையாக இருக்கணும். பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் இருந்தால் தான் பயிர் வந்து ஓரளவு வளர்கிற வரைக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அதிக மகசூலை பெறுறதுக்கு பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப முக்கியமான காரணமாகும். விதைன்றது முதல் இடுபொருளாக இருந்தாலும் இதுக்காக நாம் செலவு பண்ணுறது வந்து மிக குறைவு தான். ஆனால் இதனால் கிடைக்கக்கூடிய பலன் வந்து ரொம்ப அதிகம். தரமான விதையை நம்ம பயன்படுத்துறதுனால, அதே இது வளமான மண்ணில் நம்ம பயன்படுத்துறதுனால கிட்டத்தட்ட 40% வரைக்கும் நம்ம அதிக மகசூலை பெற முடியும். அதே மாதிரி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் வருஷ வருஷம் வெளியிடப்படுற புதிய ரகங்களை நம்ம சாகுபடி பண்ணுறதன் மூலம் நம்ம 20-25% வந்து அதிக மகசூலை நாம் பெறலாம். எதுக்கு நம்ம புதிய ரகங்களுக்கு போகணும் அப்படின்னா, நம்ம வேளாண் பெருங்குடி மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பழைய ரகங்களை அடிக்கடி நம்ம வருஷ வருஷம் அதையே சாகுபடி பண்ணுறாங்க. அப்படி சாகுபடி பண்ணுற போது அது பல்வேறு சீதோஷ்ண நிலைக்கு, பல்வேறு பருவநிலைக்கு எல்லாம் அது வந்து எதிர்கொள்றதுனால அந்த பயிர், அந்த ரகத்தோட, அந்த பழைய ரகத்தோட மரபு குணங்கள் வந்து வலுவிழந்துக்கிட்டே போகுது. நமக்கு எப்படி வயசாக வயசாக நோய் எதிர்ப்பு சக்தி குறையுதோ, நம்மளோட உடம்புல வலு குறையுதோ, அதே மாதிரி அந்த பழைய ரகங்களும் வருஷம் ஆக ஆக அதையே திருப்பி திருப்பி பயன்படுத்துறதுனால அதனோட மரபு குணங்கள் வந்து வலுவிழந்துருது, பூச்சி நோய் தாக்குதலுக்கும் அதிகமாக ஏற்படுது. அதனால நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த பழைய ரகங்களோட குணத்தோட அதிக மகசூல் மற்றும் பூச்சி நோய் தாக்குதல் எதிர்ப்பு திறன் இருக்கிறாப்புல புதிய ரகங்களை வந்து விவசாயிங்களுக்கு நம்ம பரிந்துரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிடுகிற புதிய ரகங்களை வந்து விவசாயிகள் சாகுபடி செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது, இந்த புதிய ரகங்களை நம்ம எங்கே வாங்கலாம் அப்படின்னா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின கட்டுப்பாட்டில் இருக்கிற உறுப்பு கல்லூரிகள், அப்புறம் வேளாண் அறிவியல் நிலையங்கள், அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கிற வேளாண் அறிவியல் நிலையங்கள், வேளாண் ஆராய்ச்சி நிலையங்கள், அங்கே நாம் போய் நம்ம வாங்கிக்கலாம். இல்லை அவங்க கிட்ட கேட்டால் எங்கே கிடைக்கும்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து அவங்களே ஏற்பாடு பண்ணி வாங்கியும் தருவாங்க. அப்படி நம்மளால் போக முடியாட்டினா வேளாண்மை துறை, அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கிற வேளாண்மை துறை அலுவலகத்தில் போய் கேட்டாலும் நமக்கு அந்த விதைகள் கிடைக்கும். சரி, நம்மளால் வெளியவே போக முடியல, அங்கே போய் கேட்க முடியல அப்படின்னா டிஎன்ஏயோ அக்ரிடெக் போர்ட்டல் அப்படின்ற வலைப்பக்கத்துக்கு போய் அந்த வலைப்பக்கத்தில் வந்து இடுபொருட்கள் அப்படின்ற ஒரு தலைப்புக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விதை எந்தெந்த இடத்துல கிடைக்குது, அதனோட விலை என்ன அப்படின்ற முழு விளக்கமும் இருக்கும். அங்கே ஃபோன் பண்ணி நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு நேராக விதையை வந்து அனுப்பிடுவாங்க. அதனால் அதையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு நல்ல தரமான விதையை, புதிய ரகத்தோட தரமான விதையை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் பணிவோட கேட்டுக்கிறேன். இப்போ ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மானாவாரியில் சாகுபடி பண்ணுறது வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், சோளம், கம்பு தான். ஏன் இந்த பயிர்களுக்கு முக்கியத்துவம் தர்றோம் அப்படின்னா, இது தானியத்துக்கு மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கும் நாம் வந்து தீவனத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். தமிழ்நாட்டில் விவசாயிகள் வந்து வேளாண்மைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தர்றாங்களோ அதே மாதிரி கால்நடைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் தர்றதுனால நம்ம சாகுபடி பண்ணுற பயிர்களில் தானியமும் தீவனமும் சேர்ந்து கிடச்சதுன்னா நமக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். அதனால் மக்காச்சோளம், சோளம், கம்பு இந்த பயிர்களில் இருக்கிற முக்கிய சாகுபடிக்கு பரிந்துரைக்கப்படும் ரகங்களை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். உங்கள் முதல்ல வந்து மக்காச்சோளம். மக்காச்சோளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வீரிய ஒட்டுரகங்கள். நீங்கள் மக்காச்சோளம் வந்து அயல் மகரந்த சேர்க்கை பயிராக இருக்கிறதுனால வீரிய ஒட்டுரகங்கள் தான் நாம் சாகுபடிக்கு பரிந்துரை பண்ணுறோம். அதில் முக்கியமாக 3 வீரிய ஒட்டுரகங்கள் இருக்குது. கோகச்சம் 6, கோகச்சம் 8, கோகச்சம் 11 ஆகிய 3 ரகங்கள் இருக்குது. கோகச்சம் 6 அப்படின்ற ரகத்தை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 100லேருந்து 110 நாள் வரைக்கும் வயசு. மகசூல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹெக்டருக்கு வந்து ஒரு 5 டன் இரவை மானாவாரியிலையும், இரவையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 டன் வரைக்கும் நீங்கள் மகசூல் பெறலாம்.
நம்ம பரிந்துரைக்கிற இந்த வீரிய ஒட்டு ரகங்கள் வந்து மானாவாரியிலையும் ஓரளவு மகசூல் தரக்கூடியது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோகச்சம் 6 ரகத்தில் வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்குது, வைட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது, நார்ச்சத்தும் கிட்டத்தட்ட 1.5% இருக்கிறதுனால கால்நடைகளுக்கும் ஏற்றதாக இருக்குது. மற்றபடி மக்காச்சோள பயிர்களை தாக்கக்கூடிய முக்கிய நோய்களுக்கு எதிர்ப்பு திறன் இருக்கிறதா இருக்குது. ரெண்டாவது வீரிய ஒட்டு ரகம் வந்து பார்த்திங்கன்னா கோகச்சம் 8. இந்த ரகத்துக்கும் கோகச்சம் 6 இந்த ரகத்தையும் நம்ம ஒப்பிடும்போது என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, கோகச்சம் 8 அப்படிங்கிற ரகம் வந்து கோகச்சம் 6 விட கிட்டத்தட்ட 2 வாரம் வந்து வயது கம்மியானது. அதனால் நமக்கு தண்ணி வசதி இல்லை, கம்மியாக தான் நம்மக்கிட்ட தண்ணி வசதி இருக்குது. இருக்கிற தண்ணியை வச்சுட்டு நாம் ஒரு பயிர் சாகுபடி பண்ணி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கிட்டத்தட்ட 85 to 90 நாளில் வர்றதுனால இருக்கிற தண்ணியை வச்சு மானாவாரியிலையோ நம்ம சாகுபடி பண்ணி ஒரு லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கோகச்சம் 8 அப்படின்ற ரகத்தை நாம் பயன்படுத்திக்கலாம். மூணாவது வந்து கோகச்சம் 11 அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டு புதிதாக வெளியிடப்பட்ட ரகம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முக்கியமாக மக்காச்சோள பயிரில் வந்து தாக்குறது வந்து இந்த படைப்புழு தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த கோகச்சம் 11 அப்படிங்கிற இந்த புதிய வீரிய ஒட்டு ரகத்தில் வந்து அந்த படைப்புழு தாக்குதல் வந்து தாங்கி வளர்கிற ஒரு குணத்தை வந்து ஏற்படுத்தி நம்ம விவசாயிகள் சாகுபடிக்காக வெளியிட்டிருக்காங்க. அதனால் மக்காச்சோளத்தை சாகுபடி செய்ய விரும்புகிற விவசாயிங்க வந்து இந்த 3 வீரிய ஒட்டுரகங்களில் அவங்களுக்கு தேவைப்படுற ரகத்தை சாகுபடி செஞ்சு அடுத்தது நாம் வந்து சோளம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் சோளம் வந்து தீவனத்துக்கும் தானியத்துக்கும் ரொம்ப அதிகமாக சாகுபடி பண்ணுறாங்க. இதில் வந்து நாம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமானது சாகுபடிக்காக 4 ரகங்களும் ஒரு வீரிய ஒட்டு ரகத்தையும் பரிந்துரை பண்ணுறாங்க. இதில் வந்து 2 ரகம் வந்து கோவில்பட்டி ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிட்டது, K12, K13. அந்த 2 ரகத்தோட குணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அது கரிசல் மண்ணுக்கு ஏற்ற ரகம். ரெண்டாவது வந்து மானாவாரியில் சாகுபடி பண்ண மானாவாரிக்காகவே வெளியிடப்பட்ட ரகங்கள் வந்து K12 மற்றும் K13. இதில் K12 அப்படின்றது வந்து மகசூல் வந்து 2500லேருந்து 3000 கிலோ வரைக்கும் ஹெக்டருக்கு தரக்கூடியது. K13 அப்படின்ற ரகம் வந்து புதிய ரகம் 2023ஆம் ஆண்டு சாகுபடிக்காக வெளியிடப்பட்டது. அடுத்தது வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து கோ 30 மற்றும் கோ 32 ஆகிய 2 புதிய ரகங்கள் வந்து சாகுபடிக்காக பரிந்துரை பண்ணுறாங்க. இந்த 2 ரகங்களும் தீவனம் மற்றும் தானியம் ரெண்டுக்குமே இரவை மற்றும் மானாவாரி 2 பருவத்துக்கும் நம்ம சாகுபடி பண்ணுறதுக்கு பரிந்துரைக்கப்படுது. இது வந்து இந்த ரகங்கள் எல்லாமே வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதலுக்கு ஓரளவு எதிர்ப்பு திறன் இருக்கிறதுனால நம்ம பூச்சி மருந்து தெளிக்கிறதுக்கு செலவு பண்ணுறதை ஓரளவு நம்ம கட்டுப்படுத்தலாம். இந்த கோ 32 அப்படின்ற ரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புரதச்சத்து, நார்ச்சத்து ஆகியவை அதிகமாக இருக்கிறதுனால திருப்பூர் மாவட்டத்தில் வந்து இந்த ரகம் வந்து ரொம்ப பரவலாக விவசாயிகளால் விரும்பப்பட்டு சாகுபடி செய்யப்பட்டு வருது. கோயம்புத்தூர் ஹைபிரிட் சோளம் 5 அப்படின்ற வீரிய ஒற்றகமும் நம்ம தண்ணி வசதி இருந்ததுன்னா இரவை மற்றும் மானாவாரியில் சாகுபடி செஞ்சு நம்ம பயன்பெற்றுக்கலாம். சோளத்தில் இருக்கிற எல்லா ரகங்களுமே தீவனம் மற்றும் தானியம் ரெண்டுக்குமே நம்ம பரிந்துரை பண்ணுறோம். மூணாவது பயிர் வந்து பார்த்திங்கன்னா கம்பு. கம்புல வந்து பார்த்திங்கன்னா 2 ரகங்கள் மற்றும் 2 வீரிய ஒற்றகங்கள் இருக்குது. இருக்கிறதுலையே இருக்கிற தானிய பயிர்களில் மிக வயது குறைந்தது வந்து கம்பு பயிர் தான். கிட்டத்தட்ட 75லேருந்து 85 நாள் வரைக்கும் தான் வயது. அதனால் ஒரு குறைந்த பருவத்தில் வந்து அதிக மகசூல் பெறணும், ஒரு லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம கம்பு பயிர் மானாவாரிக்காகவும் நம்ம சாகுபடி பண்ணலாம். ரெண்டாவது ஊடு பயிராகவும் நம்ம இது பண்ணலாம், சாகுபடி பண்ணலாம். அடுத்து இது வந்து தூர் அதிகமாக பிடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து தட்டும் கால்நடை தீவனமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனால் விவசாய பெருங்குடி மக்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்ட இத்தகைய புதிய ரகங்களை சாகுபடி செய்து இந்த ஆண்டு மெயினாக வந்து சிறுதானிய பயிர்கள் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறதுனால நம்ம கோதுமை, அரிசி ஆகிய உணவு தானியங்களை விட்டுட்டு மற்ற சிறுதானிய பயிர்களான கம்பு, சோளம், மக்காச்சோளம் ஆகிய பயிர்களையும் மக்கள் சாப்பிடுவதற்கு நீங்கள் இந்த பயிர்களையும் சாகுபடி செஞ்சு மக்கள் பயன்பெறுவதற்காக நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி. மீனா குமாரி அவர்களை 09486636488 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.